Hi friends, welcome to my channel easy dress and samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்ரூம் புலாவ் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். மஷ்ரூம் வாங்கிக்கிங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கிங்க. இது ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது. பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிங்க. மேலே வந்து அந்த தோல் இருக்கும், அதை லேசாக அப்படியே உரிச்சு எடுத்திங்கன்னா வரும், மெலிசாக இருக்கும். அதை அப்படியே மெலிசாக நைஃப்பை வச்சு உரிச்சு எடுத்துருங்க. மெதுவாக எடுத்திங்கன்னா வந்துடும். அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிங்க. இது கொஞ்சம் நாளாயிடுச்சு ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு நல்லது. ரொம்ப நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரோட்டீனும் நிறைய இருக்குது. டயபிட்டிஸ் நிறைய சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிடுங்க. இதேமாரி ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிங்க. லேசாக எடுத்தால் போதும். நான் கருப்பாக இருக்கிறதுனால நிறைய எடுக்கிறேன், நீங்கள் லேசாக எடுத்துடுங்க. அந்த தோலை ஃபஸ்ட்டு ஆனால் எடுத்துடுங்க. அந்த கீழே உள்ள அந்த கட்டை மாரி இருக்கிற பகுதி வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அது அது இதேமாரி அதையும் க்ளீன் பண்ணி அதையும் இதிலே சேர்த்துடுங்க. எல்லாத்தையும் ஒரு பச்சை தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு இதை போட்டு நல்லா கலந்து எடுத்துருங்க. கழுவிடுங்க, சுத்தமாக கழுவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போடுங்க. ரொம்ப சின்ன சின்ன பீஸாக போடாதீங்க. ஏன்னா வந்து சூரியன் தண்ணி பட்டதும் அப்படியே சுருங்கிடும் ஹீட் ஆனதும். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போடுங்க. அப்போ தான் சாதத்தில் தெரியும் நம்மளுக்கு மஷ்ரூம் இருக்கிறது. சாப்பிடவும் நல்லா இருக்கும், வாயில் படும். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போடுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிங்க. உள்ளார இதுமாரி தான் பிளாக்காக இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது தான், வீணாக போனதெல்லாம் இல்லை, நல்ல மஷ்ரூம் தான். இதுமாரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டு வச்சுங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பேனில் ஆயில் மூணு மூணு ஸ்பூன் ஆயில் விடுங்க.
ஆயில் சூடானதும் ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு கொஞ்சம் சூடு பண்ணுங்கள். கொஞ்சம் ஹீட்டானதும் மூணு ஆனியன் சேர்த்துங்க. இது வந்து நாலு பேருக்கு ஒரு ரெண்டரை கப் அரிசி போடுறேன். நாலு நான் ஒரு மூணு ஆனியன் போட்டுங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு மூணு ஆனியன் போட்டுங்க. வதக்கிக்கிங்க. ஆனால் ரொம்ப வந்து கலர் மாறிடக்கூடாது, சாதம் கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் இந்த பச்சை வாசனை போகிற மாரி நல்லா வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. மீடியம் ஹீட்லேயே வச்சு வதக்குங்க. புதினா மல்லி கொஞ்சம் சேர்த்துங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி சேர்த்துங்க. ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் சேர்த்தா போதும். கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வதக்கிட்டு அரிஞ்சு வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்குங்க. காளானையும் நல்லா வதக்கிக்குங்க. அதில் கொஞ்சம் அது நல்லா வதங்கினா தான் கொஞ்சம் ஒரு மாதிரி வாசனை வராது, நல்லாவும் இருக்கும், சீக்கிரமும் வெந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. சாதத்துக்கும் தேவையை சேர்த்தே போட்டுடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் வதக்கிக்கிங்க நல்லா. கொஞ்சம் நெய் சேர்த்துங்க. சாதத்தில் கடைசியாக சேர்க்கறதுக்கு இப்போயே சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாதமும் ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக வரும், நல்லா வெந்து வாசனையாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் இப்போயே கொஞ்சம் நெய் சேர்த்துடுங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துங்க.
கொஞ்சம் இந்த ஸ்டேஜ் தண்ணி கொஞ்சம் விடும், காளான் வந்து தண்ணி கொஞ்சம் விடும். அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். ஒரு கைப்பிடி வந்து பட்டாணி வந்து சேர்த்துங்க. வெறும் காளான் மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு இதாக இருக்கும். கொஞ்சம் பட்டாணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நிறையா சேர்க்காதீங்க பட்டாணியை, ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். பச்சை பட்டாணி தான், வேக வைக்காதது, ஒரு நாள் ஊற வச்சது தான். இல்லைன்னா கடையில் விற்கிறது வாங்கி சேர்த்துக்கலாம். நான் வந்து எலக்ட்ரிக் குக்கரில் செய்கிறேன். நீங்கள் குக்கராக இருந்தால் குக்கர்லேயே தாளிச்சிடுங்க. தாளிச்சி தாளித்து அதிலே கொட்டிடுங்க. நான் எலக்ட்ரிக் குக்கராக அதனால மாட்டிக்கிறேன். இப்போ வந்து நான் ரெண்டரை கப்பு அரிசி போடுறேன். அரிசி வந்து பாஸ்மதியும் செய்யலாம். நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பச்சரிசி செய்கிறேன், பிரியாணி அரிசி. இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாப்பாட்டுக்கெலாம். இதில் துளசி அரிசி, பிரியாணி அரிசி, சீரக சம்பா அதேமாரிலாம் செஞ்சிங்கன்னா இந்த இந்த மாரி அரிசிங்களை பாஸ்மதியோட இந்த அரிசிங்களெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுறேன். அதில் வந்து இப்போ அஞ்சு கப்பு தண்ணிக்கு வந்து நாலரை நான் அஞ்சு நாலரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு அரை கப்பு வந்து தேங்காய் பால் கலந்துங்க. தேங்காய் பால் நிறையா ஊற்ற வேண்டாம், ஒரு அரை கப்பு கலந்தால் போதும். உப்பு டெஸ்ட்டு பண்ணிக்கங்க. இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பார்த்துக்குங்க. நல்லா கொதிக்க விட, நல்லா கொதித்ததும் தண்ணி அதில் அரிசியை போட்டுக்குங்க. அரிசியை போட்டு நல்லா வேக விட்டுடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும். சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக கிரேவிங்கை வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம கோபி மஞ்சூரியன் செஞ்சோம்ல அது வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.